அப்படிப்பட்ட கலைஞர் இன்னைக்கு மெரினா கடற்கரையில் அடக்கம் பண்ண வச்சதே நாங்க தான். நாங்க இல்லைன்னா இன்னைக்கு அவரு மெரினா கடற்கரை அடக்கம். அதே வேளையில் இந்த இரண்டு பெரிய சமுதாயங்களும் அடிமட்டத்தில் இருக்கின்றார்கள், பாதாளத்தில் இருக்கின்றார்கள், கூலி தொழிலாளர்களாக குடிசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் திமுக வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா? இதுதான் அவங்க பேசுற சமூக நீதியா? பொய்யான தரவுகளை வேண்டுமென்றே தமிழக அரசு சமீபத்தில் எடுத்திருக்கின்றார். இல்ல இனி சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க, பேச தகுதி கிடையாது உங்களுக்கு. இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பாக்குறேன். சமூக நீதிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வன்மமா நான் பாக்குறேன். சமூக நீதிக்கு மிகப்பெரிய வன்மமான செயல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தமிழக அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பட்டியலின மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா? உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா? நல்ல துறை கிடைக்காதா? பிடபிள்யூடி கொடுக்க மாட்டீங்களா? எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா? கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு திறமை கிடையாதா? அப்போ இதுதான் உங்க நீங்க பேச சமூக நீதியா? உங்க சமூக நீதி குப்பையில போடுங்க. திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்மந்தம் கிடையாது. பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வெத்து பேச்சு பேசிட்டு இருக்காங்க. It's a blatant accusation to the Chief Minister of Tamil Nadu who is doing அதை கொடுக்க முடியல, கொடுக்கறது துப்பு கிடையாது. டேட்டா வெளியிடுங்க.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
The lowest strata of society இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த இரண்டு பெரிய சமுதாயங்கள். இந்த இரண்டு பெரிய சமுதாயங்கள் முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேறும். இது simple formula, social justice formula. அதையெல்லாம் விட்டுவிட்டு, இந்த இரண்டு சமுதாயங்களை முன்னேற்றுவதை விட்டுவிட்டு பொய்யான தரவுகளை வேண்டுமென்றே தமிழக அரசு சமீபத்தில் எடுத்திருக்கின்றார். இப்போ அதுல முதல்ல நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு எம்பிசில 115 சமுதாயங்கள் இருக்கிறது. எம்பிசி கொடுத்த நேரத்தில் 1989ல எம்பிசில 107 சமுதாயங்கள் தான் இருந்தது. அதன் பிறகு சில சமுதாயங்கள்லாம் 8 சமுதாயங்களை சேர்த்து இன்னைக்கு 115 சமுதாயங்கள் இன்னைக்கு எம்பிசியில. அந்த 115 சமுதாயங்களில் 114 சமுதாயங்கள் 6.7 விழுக்காடு மக்கள் தொகையில் இருக்கின்றார்கள். ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம் 14.1 விழுக்காடு மக்கள் தொகையில, தமிழ்நாட்டு மக்கள் தொகையில். மீண்டும் நான் சொல்றேன், 115 சமுதாயங்களில் 114 சமுதாயம் டிஎன்சி உட்பட 6.7 விழுக்காடு தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில. ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம் 14.1 விழுக்காடு இருக்கிறது. இது வந்து அம்பாசங்கர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா. அவர் வந்து டோர் டு டோர் எனியூமரேஷன் பண்ணியிருக்கிறார் 81 நாள்ல.
இதுதான் உண்மையான டேட்டா. இப்போ இதை வைத்து நீங்க இடஒதுக்கீடை நீங்க அணுகுங்க, பாருங்க யார் யாருக்கு என்னென்ன கிடைச்சிருக்குன்னு. நாங்க பல முறை அரசிடம் கேட்டோம், டேட்டா கொடுங்க, புள்ளி விவரங்கள் கொடுங்க. எம்பிசி என்பது 35 ஆண்டு காலமாக நடைமுறையில் இருக்கிறது. 89ல இருந்து இந்த 35 ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள சமுதாயங்கள் எந்தெந்த சமுதாயம் எவ்வளவு இடம் கிடைச்சிருக்கு, கல்வியில எவ்வளவு கிடைச்சிருக்கு, வேலை வாய்ப்புல எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு நாங்க தொடர்ந்து டேட்டா கேட்டுட்டு வரோம். ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட அரசு எங்ககிட்ட டேட்டா இல்ல, எங்ககிட்ட கொடுக்க முடியாது. நாங்க நீதிமன்றம் போனோம், ஒரு நீதிபதி குடுகுன்னு சொன்னார். அடுத்த முறை வரப்போ இன்னொரு நீதிபதி இதுல கொடுத்தா குழப்பம் வரும், தமிழக அரசு சொன்னாங்க குழப்பம் வரும், சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை வரும்னு சொல்லி அதை கொடுக்காம விட்டாங்க. ஆனா இப்போ அரசு ஆர்டிஐன்னு சொல்லி இவங்களே கொடுத்திருக்கிறாங்க. ஆர்டிஐல போட்டா ஒரு மாதத்துல கொடுக்கணும். ஆனா இப்ப போட்ட ஆர்டிஐ 11 மாதத்துக்கு முன்பு போட்ட ஆர்டிஐ ஏதோ 4 நாளுக்கு முன்பு கொடுத்து வேணுமே கொடுத்து அதுல ஒன்லி செலக்டிவ் டேட்டா மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. முழு டேட்டா வச்சிருக்கிறாங்க, கொடுக்கல. செலக்டிவ் டேட்டா கொடுத்து அந்த செலக்டிவ் டேட்டா வச்சுக்கிட்டு அதை மட்டும் கொடுத்து ஏதோ வன்னியர்களுக்கு 11 விழுக்காடு, 12, 13 விழுக்காடு கிடைக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை தமிழக அரசு உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இது அவங்களோட அரசியல் காரணத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு மோசடியா நான் பாக்குறேன். நான் சமூக நீதிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வன்மமா நான் பாக்குறேன். சமூக நீதிக்கு மிகப்பெரிய வன்மமான செயல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே தமிழக அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. It's a blatant accusation to the Chief Minister of Tamil Nadu who is going against social justice for cheap political gains. சரி, let me come back to the data. இப்ப கொடுக்கிற டேட்டா, நாங்க கேட்ட டேட்டா குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 கொடுங்க. இதுவரைக்கும் தமிழக அரசு குரூப் 1 டேட்டா, குரூப் 2 டேட்டா கொடுத்ததே கிடையாது. அவங்க சொல்ற டேட்டா குரூப் 4. குரூப் 4ல வன்னியர்கள் வந்து கான்ஸ்டபிள் லெவல்ல இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, 12% கிடைச்சிருச்சு. அதையும் அந்த டேட்டாவும் என்ன, சில டேட்டா 2018 இருந்து கொடுக்குறாங்க, சில டேட்டா 10 ஆண்டுகள் டேட்டா கொடுக்குறாங்க, சில டேட்டா 5 ஆண்டுகள் கொடுக்குறாங்க. நாங்க கேட்கறது 20 ஆண்டுகள் கொடுங்க, 30 ஆண்டுகள் கொடுங்க. வன்னியர்கள் மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் கொடுங்க. 115 சமுதாயத்துக்கு டேட்டா கொடுங்க. ஏன் கேட்கிறேன்னா, 115 சமுதாயத்துல 30 சமுதாயத்துக்கு எந்த வேலையும் கிடைக்கல.
ஒரு வேலை கூட கிடைக்கல உங்களுக்கு. 30 சமுதாயம், முடி திருத்துகிறது சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல. சலவை தொழிலாளர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல. மலைக்குறவர் சமுதாயம் யாருக்கும் வேலை கிடைக்கல. இது வெளிப்படுத்துங்க. நாங்க வன்னியர்கள் மட்டும் கேட்கல, எல்லாத்துக்கும் வெளிப்படுத்துங்க. ஏன்னா எம்பிசில ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்கள் மட்டும்தான் எல்லாத்தையும் தட்டிட்டு போறாங்க. முக்கியமான வேலைகள் குரூப் 1 குரூப் 2. அதுக்கு நான் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு உதாரணம் எதுக்கு சொல்றேன், இன்னைக்கு வன்னியர்கள் இவங்க சொல்றாங்கல்ல 10%, 11%, 20, 13% வன்னியர்கள் வேலையெல்லாம் தட்டிட்டு போறாங்க என்ஜாய்ஸா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 16 டிஜிபி இருக்காங்க, 23 ஏடிஜிபி இருக்கிறாங்க, 41 ஐஜி இருக்கிறாங்க, 29 டிஐஜி இருக்கிறாங்க. மொத்தம் 109 உயர் காவல்துறை அதிகாரிகள். இந்த 109 உயர் காவல்துறை அதிகாரிகள்ல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒருத்தர் தான். ஐஜி லெவல்ல ஒருத்தர் இருக்காங்க. இதுதானே சமூக நீதி? இதுக்கா 21 பேர் செத்தாங்க, இதுக்கா 100 பேர் உயிரை கொடுத்தாங்க. டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி 109 பேர் தமிழ்நாட்டுல, ஒருத்தர் தான் வன்னியர், ஒரு ஐஜி. அப்போ இதுல 10% வந்துருச்சா? எவ்வளவு வந்திருக்கு இதுல? 0.0000001%. தமிழ்நாட்டுல 53 துறைகள் இருக்கிறது, டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. இந்த 53 துறைகளில் கிட்டத்தட்ட 123 செக்ரட்டரி லெவல் போஸ்ட் இருக்குது தமிழ்நாட்டுல. ஐஏஎஸ் காடர்ல செக்ரட்டரி லெவல் போஸ்ட். அதுல எத்தனை வன்னியர்கள் தெரியுமா? ஒருத்தர் தான். அதுவும் ப்ரொமோஷன்ல, டைரக்ட் கிடையாது. இதுல எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கு? இதுல 0.000000001. அப்போ 35 வருஷமா நடக்கிற இடஒதுக்கீட்டுல இன்னைக்கு நீங்க குரூப் 1 குரூப் 2ல அன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா இன்னைக்கு அதுல எப்படியோ 10 பேர் 20 பேர்லாம் வந்திருக்கணும்ல. இன்னைக்கு ஒருத்தர் தான் இருக்கிறாரு, அதுவும் ப்ரொமோஷன்ல வந்திருக்கிறாரு. அப்ப என்ன சமூக நீதி? என்ன நீங்க தமிழக அரசு நீங்க என்ன கணக்கு எடுக்கிறீங்க, என்ன பண்றீங்க? எல்லாத்துக்கும் தானே பிரதிநிதித்துவம் வேணும்.
இத எங்களுக்கு இதுக்கு பதில் வேணும். எங்களுக்கு we want a white paper on MBC reservation right from 1989. 89ல இருந்து எம்பிசி என்னைக்கு உருவாகுதோ 89ல இருந்து எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுங்க. எந்த சமுதாயத்திற்கு என்னென்ன வேலைகள் கிடைச்சிருக்கு, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்கு. இதுல ஒரு செய்தி அந்த பேப்பர்ல, டெபுட்டி கலெக்டர் தமிழ்நாட்டுல 530 பேர், அதுல 63 பேர் வன்னியர்கள். அந்த 63 பேர் வன்னியர்கள்ல 23 பேர் தான் தேர்வு செய்யப்பட்டவர்கள், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். மீதி பேர்லாம் ப்ரமோஷன்ல வந்தவங்க, 40 பேர் ப்ரமோஷன்ல வந்தவங்க, ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்ல இருந்து ப்ரமோஷன்ல வந்தவங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு 63 பேர். இது பார்த்தா 11%. என்ன அநியாயம் அதெல்லாம், என்ன அநியாயம்? தமிழ்நாட்டு இந்தியா சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு 78 வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல மொத்த பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு 76 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பு தான் தமிழ்நாட்டுல முதல் முறையா ஒரு 1 இயர் கேண்டிடேட் டைரக்ட் IAS கிடைச்சிருக்கு. எந்த நிலையில இருக்கு இந்த சமுதாயம்? After 76 years of independence, there was the first 1 year candidate who had got a direct placement in IAS in Tamil Nadu. 76 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்குது. அப்போ இது என்ன சமூக நீதி நடக்குது இப்போ? இதுல யாரு கிடைச்சிருக்குது, என்ன கிடைச்சிருக்குது? இத முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி கிடைக்க, ஏன்னா அவருடைய பொறுப்பு இது, இது அவருடைய பொறுப்பு. இது மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் நிறுத்துங்க முதலமைச்சர் அவர்களே. நீங்களும் உங்க அமைச்சர்களும் சேர்ந்து இந்த பொய் பிரச்சாரத்தை நிறுத்துங்க முதல்ல. இது என்னை பொறுத்த வாயில் நிறைய வார்த்தைகள் வருது, கோபமா இருக்கிறோம் நாங்க. இந்த கேடு கெட்ட செயலெல்லாம் நிறுத்துங்க, எல்லாம் வேண்டாம். உங்க அப்பா எப்படி இருந்தாரு? கலைஞருக்கு உண்மையான சமூக நீதி மேல அக்கறை உள்ளவர். அதனால்தான் ஒவ்வொரு முறையும் அவர் அணுகிறப்போ இது செய்யணும் இது செய்யணும்னு சொல்லி செய்தார். ஆனா நீங்க அரசியல் காரணத்துக்காக இது போன்ற மலிவான அரசியல், அதாவது சீப் பாலிடிக்ஸ், பொய் செய்தியை சொல்லிட்டு ஏன் உதவ் என்ன உங்க பேப்பர்ல என்ன எங்ககிட்ட கேட்க முடியாதா? ஹிந்து பேப்பர்ல நாங்க ஹிந்து பேப்பர் எவ்வளவு மதிக்கிறோம் நாங்க. அது ஒரு டேப்லெட் காலம் வேற போட்டு வச்சிருக்கீங்க. Ramakrishnan is one of the most senior respected journalist. ஒரு ஆர்டிகல் போடுறீங்கன்னா எங்கிட்ட கேட்கணும்ல, எங்கிட்ட ஒப்பீனியன் கேட்கலாம்ல. பாலு நம்பர் வச்சிருக்கீங்கல்ல, அதுல என்ன ஒரு காலத்துல 2018 பத்தி அது மட்டும்தான் போட்டு வச்சிருக்கீங்க. குரூப் 4ல போட்டு வச்சிருக்கீங்க. அது இது எம்பிபிஎஸ் எவ்வளோ என்ன, ஏன் 10 வருஷத்துக்கு போட வேண்டியதானே? அதுல அது தெளிவா பண்ணலாம் இல்ல, அது கேட்கலாம் இல்ல, டீட்டா கேட்கலாம் இல்ல. அவங்க கொடுத்தா டேட்டா கொடுத்தா அப்படியே போட்டுடுவீங்களா? கேட்க மாட்டீங்களா? ஏன் குரூப் 1 கேளுங்களா, எவ்வளவு கிடைச்சிருக்கு கேளுங்க. I will definitely, I will speak, definitely I will speak. ஏன்னா வேற பேப்பர்ல விட பரவாயில்ல, ஹிந்து பேப்பர்ல போய் இப்படி ஒரு சும்மா போய் ஒரு பொய் செய்தீங்க. And this is not an community issue, it's not a caste issue, it's a social justice issue. One of the most backward community is, it's, நான் சொன்னேன்ல, போஸ்ட்ல டாப் போஸ்ட்ல ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு கிடைச்சிருந்ததுன்னா யாராவது 109 பெரிய டாப் போலீஸ் ஆபீசர்ல ஒருத்தர் இருப்பாங்களா? This is the reality. இப்போ இது வந்து தமிழ்நாடு சிவில் சர்வீஸ் குரூப் 1. இது எங்களுக்கு கிடைச்சு நாங்க எப்படியோ எடுத்திருக்கிறோம், இந்த டேட்டா எடுத்திருக்கிறோம். குரூப் 1ல 2013ல டோட்டல் போஸ்ட் வந்து 79 போஸ்ட். அதுல எம்பிசிக்கு வந்து 16, அதுல எம்பிசி விக்கு வந்து 7, அது 1 எம்பிசி வினா 7 சொல்லிடுறேன் போட்டோ. மற்றபடி டிஎன்சி அதர் எம்பிசி எல்லாம் பாத்தீங்கன்னா 9. மொத்தம் எவ்வளவு வந்திருக்குன்னா 8.8 வந்திருக்கு குரூப் 1ல. இது 2013ல இருந்து 2015, 2019, 2020, 2024 இந்த வருஷம். இந்த வருஷமும் இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்பு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 95 பேருக்கு வந்து அந்த இதை கொடுத்தார், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார். குரூப் 1க்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார் 2020 இந்த வருஷம். அதுல 19 பேரு தான் எம்பிசி. 95 அப்பாயின்மெண்ட்ஸ்ல 19 வந்து எம்பிசி. அதுல 1 இயர் எவ்வளவுன்னா 5 பேர் தான். டிஎன்சினா 6 பேர், அதர் எம்பிசினா 8 பேர். அப்போ மொத்தமா அதுல 1 இயருடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவுன்னா ஒன்லி 5.2%. மத்தவங்களுக்கு எம்பிசில மத்தவங்களுக்கு வந்து 14.8%. அப்போ இதுல நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இன்னைக்கு 14% இருக்கிற ஒரு கம்யூனிட்டிக்கு வெறும் 5% தான் கிடைக்குது எம்பிசில. 6.7% உள்ள மற்ற கம்யூனிட்டிஸ்க்கு 15% கிடைக்குது. More than double or 2.5 times their strength. அப்ப இதுதான் சமூக நீதி, இதுதான் சோசியல் ஜஸ்டிஸா?
இது ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் இது சரிப்படுத்தணும், இது ஸ்டடி பண்ணி சரிப்படுத்தணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 5 நாட்களுக்கு முன்பு தான் backward class commission, Tamil Nadu backward class கமிஷனுக்கு வந்து ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு. என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, டேட்டா எடுக்கிறதுக்கு. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்பு அப்பாயிண்ட் பண்ணாங்க. அப்ப 3 மாசம் டைம் கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொரு 3 மாசம், அப்புறம் 6 மாசம், அப்புறம் இன்னொரு 6 மாசம், இப்போ ஒரு வருஷம். எதுக்குன்னா டேட்டா இல்ல. இது எக்ஸ்டென்ஷன் கொடுத்துட்டு 2 நாளுக்கு அப்புறம் டேட்டா வெளியில கொடுக்குறாங்க, மீடியா கொடுக்குறாங்க டேட்டா. அப்ப இதுல யார் பைத்தியக்காரங்கன்னு தெரியல எனக்கு. டிஎன்பிஎஸ்சி பைத்தியக்காரங்களா, இது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பைத்தியக்காரங்களா, இல்ல மக்கள் பைத்தியக்காரங்களா? நீ ஒரு பக்கம் எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க, ஒரு வருஷம் டேட்டா கலெக்ட் பண்ணுங்கன்னு, 2 நாள்ல டேட்டா நீங்க வெளியிடுறீங்க, அது செலக்டட் டேட்டா வெளியிடுறீங்க. அப்ப என்னதான் நாடகம் நடிக்கிறீங்க? என்ன நாடகம் இதுல? எதுக்கு நாடகம் இந்த நாடகம்? என்ன டிராமா இது? திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தமே கிடையாதுன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அதுக்கு இது திமுகவுடைய அவங்களுடைய கட்சியினுடைய இன்டர்னல் இஷ்யூ. அது நான் இப்பயே சொல்றேன். It is their internal problem of team DMK, whatever I am saying இருக்கு. இதுல எல்லா சமுதாயத்துக்கும் அமைச்சர் பதவி கொடுக்கணும், அதுல நியாயம் நிச்சயமா எல்லா சமுதாயம் கிடைக்கணும். நான் யாருமே வந்து இழிவா நான் பேசல, யாரும் வந்து அதிகமா நான் பேசல நான். But I want to expose the DMK's social justice blank talk. உதாரணம், இப்போ நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு வந்து 131 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அந்த 131 பேர்ல சமுதாயத்தில், அதாவது ஒரு சமுதாயம் அதிகமான எண்ணிக்கையில வெற்றி பெற்றது வந்து வன்னியர் சமுதாயம், 23 சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களுக்கு வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது அதிகமா வெற்றி பெற்ற சமுதாயம் பாத்தீங்கன்னா பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், 21 இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவங்களுக்கும் வெறும் 3 அமைச்சர்கள் தான் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது முக்குலத்தோர் சமுதாயம், தேவர் சமுதாயம், அவர்கள் வந்து 12 நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு 5 அமைச்சர்கள். நான் யாருக்கும் கொடுக்க வேணாம், நான் யாரும் சொல்லல. நான் அடுத்தது வெள்ளாள கவுண்டர் சமுதாயம், 9 சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 3 அமைச்சர்கள். அடுத்தது நாடார் சமுதாயம், 7 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 3 உறுப்பினர்கள். அடுத்தது நாயுடு சமுதாயம், 15 சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு 3.
சாரி 3 அமைச்சர்கள். அடுத்தது முதலியார் சமுதாயம் 10 உறுப்பினர்கள் வெற்றி பெற்றார்கள், அவர்களுக்கு 2 உறுப்பினர்கள். அடுத்தது இசைவேளாளர் சமுதாயம் 2 உறுப்பினர்கள், 2 அமைச்சர்கள், அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது 3 ரெட்டியார் சமுதாயம் உறுப்பினர்கள், அதுக்கு 2 அமைச்சர்கள். அதுக்கப்புறம் எல்லாம் மத்தெல்லாம் பாத்தீங்கன்னா 1 1 1 தான் வந்திருக்குது. இன்னும் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். முத்தரையர்களுக்கு பார்த்தா 4 பேர் ஜெயிச்சிருக்காங்க, ஆனா 1 தான் கொடுத்துருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு இந்த 3 வெற்றி பெற்றிருக்காங்க, 1 கொடுத்திருக்கிறாங்க. இப்படி மீனவர்கள் சமுதாயம் வந்து 2 வெற்றி பெற்றிருக்காங்க, 1 கொடுத்திருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கு. நான் இன்னும் கூடுதலா கொடுக்கணும், தப்பு கிடையாது, எல்லாம் நான் யாரும் சொல்லல. ஆனா 2 பெரிய சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சரி வன்னியர் சமுதாயமும் சரி, திமுகவுக்கு அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இது ரெண்டுத்தையும் சேர்த்து பாத்தீங்கன்னா 23, 21, 44 உறுப்பினர்கள் திமுக 131 உறுப்பினர்களில் 44 உறுப்பினர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனா இவங்களுக்கு கிடைச்சது எவ்வளவு அமைச்சர் பதவினா வெறும் 6%. எடுத்துங்க, 34ல 6னா எவ்வளவு? கிட்டத்தட்ட ஒரு 17.5%, அதிகமா 18% வச்சுக்கோங்க. ஆனா இந்த ரெண்டு சமுதாயம் திமுகவுக்கு கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா it is coming to nearly about ஒரு 40% வருது, 30, 35, 36% வருது. அப்போ இதுதான் திமுகவின் சமூக நீதியா? அதுவும் பட்டியலின சமுதாயத்துல அங்க இருக்கின்ற அமைச்சர்களோட நிலையை பாருங்க. திமுக 34 அமைச்சர்கள், அதுல புரோட்டோகால் படி பார்த்தா முதலமைச்சர் முதல் புரோட்டோகால், ரெண்டாவது புரோட்டோகால் துரைமுருகன் கிடைச்சிருக்கு. ஆனா கடைசியில புரோட்டோகால் 34வது அமைச்சருடைய புரோட்டோகால் யாருன்னா கயல்விழி செல்வராஜ். அவர் வந்து தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர். 34வது இடத்துல இருக்கிற புரோட்டோகால் கடைசி புரோட்டோகால். 33வது இடத்துல புரோட்டோகால் வந்து நம்ம ஃபாரஸ்ட் மினிஸ்டர் மதிவேந்தன் அவர் பாத்தீங்கன்னா 33வது இடத்துல, அவர் அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தா 31வது இடத்துல, 32 தெரியல யாருன்னு தெரியல, 31வது இடத்துல யாருன்னா கணேசன், அவர் ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர். அப்போ இதுதான் திமுக வந்து பட்டியலின மக்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையா? இதுதான் அவங்க பேசுற சமூக நீதியா?
ஏன் பட்டியலின மக்களுக்கு வந்து வேற நல்ல உயர்ந்த பொறுப்பு கிடைக்காதா? உயர்ந்த புரோட்டோகால் கிடைக்காதா? நல்ல துறை கிடைக்காதா? பிடபிள்யூடி கொடுக்க மாட்டீங்களா? எலக்ட்ரிசிட்டி கொடுக்க மாட்டீங்களா? கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு திறமை கிடையாதா? அப்போ இதுதான் உங்க நீங்க பேச சமூக நீதியா? உங்க சமூக நீதி குப்பையில போடுங்க. திமுகவுக்கும் சமூக நீதிக்கு சம்மந்தம் கிடையாது. பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. வெத்து பேச்சு பேசிட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக வரும் காலத்துல மிகப்பெரிய அளவுல மக்கள் போய் பேச போறோம். இதெல்லாம் எல்லாம் இவ்வளவு இருக்கு. நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம்? வேலையை குடியா, படிப்பு குடியா? அதுக்கு தானே இவ்வளவு போராடிட்டு இருக்கிறோம். இதுதானே சமூக நீதி. அதை கொடுக்க முடியல, கொடுக்கறது துப்பு கிடையாது. அதனால இவ்வளவு வந்துட்டாங்க, இவ்வளவு பண்ணிட்டாங்க, இவ்வளவு இடத்த எடுத்துட்டு போயிட்டாங்க, இவ்வளவு போயிட்டாங்க, பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. டேட்டா வெளியிடுங்க. ஒரு வெள்ளை அறிக்கை உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தால், கடந்த 35 ஆண்டு காலத்தில் எம்பிசியில் உள்ள எத்தனை சமுதாயங்களுக்கு என்னென்ன வேலை, என்னென்ன படிப்பு கிடைச்சிருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை இன்னும் ஒரு மாதத்துல எடுத்து கொடுங்க. இல்ல இனி சமூக நீதி பத்தி நீங்க பேசாதீங்க, பேச தகுதி கிடையாது உங்களுக்குலாம். ஏன்னா கலைஞருக்கு அவ்வளவு இருந்து, அப்படிப்பட்ட கலைஞரை இன்னைக்கு மெரினா கடற்கரையில் அடக்கம் பண்ண வச்சதே நாங்க தான். நாங்க இல்லைன்னா இன்னைக்கு அவரு மெரினா கடற்கரை அடக்கம் சரி, I don't want get I don't digress subject. அதனால இந்த டேட்டா வெளியில கொண்டு வரணும், உண்மையான டேட்டா வெளியில கொண்டு வாங்க. இத நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் செய்யணும். சட்டமன்றத்துக்குள்ள தவறான தகவல்களை தொடர்ந்து அமைச்சர்கள் கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் நிறுத்திக் கொள்ளுங்கள். நாங்க கேட்கறது நியாயமான பிரதிநிதித்துவம் கேட்கிறோம், அவ்வளவுதான். நியாயமா கொடுங்க, அநியாயமா அவ்வளோ இவ்வளவுலாம் வேண்டாம், நியாயமானதை கொடுங்க. அது வன்னிய சமுதாயத்துக்கோ இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இருந்தாலும் சரி, அது முத்தரையர் சமுதாயத்துக்கு இருந்தாலும் சரி, சலவை தொழிலாளருக்கு இருந்தாலும் சரி, முடித்திருத்துகிற சமுதாயத்துக்கு இருந்தாலும் சரி, மீனவ சமுதாயத்துக்கு இருந்தாலும் சரி, மலைக்குறவர் சமுதாயத்துக்கு இருந்தாலும் சரி, இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேற விடுங்கள், முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் எங்களுடைய நீதி, உண்மையான அதுதான் சமூக நீதி. அதான் எங்களுடைய கோரிக்கையா நாங்க வச்சிருக்கிறோம். அதுக்காக தான் இந்த ஊடக சந்திப்பு.
இந்த கோரிக்கை வச்சிட்டு இருக்கீங்க, டேட்டா வெளியிடணும்னு சட்டமன்றத்திலும் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா தமிழக அரசு வெளியிட மாட்டேங்கிறாங்க. இது வந்து அவங்க கிட்ட டேட்டா இல்லையா, இல்ல ஏதாவது உள்நோக்கத்தோட வெளியிடாம இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்ப டேட்டா வச்சிட்டு தான் அவங்க உள்நோக்கத்தோடு தான் நாங்க செயல்படுறாங்க. ஏன்னா நாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலத்தில் எங்க மருத்துவர் ஐயா 3 முறை சந்திச்சாரு. இந்த பிரச்சனைக்காக மட்டும். நான் ஒரு 3 முறை, GK மணி அவர்களும் பாலு அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் மட்டும் இல்ல 50 முறைக்கு மேல வந்து அமைச்சர்கள் அதிகாரிகள் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன்ல சந்திச்சு இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அவங்க சொல்றது டேட்டா இல்ல, டேட்டா இல்ல, டேட்டா நாங்க சேகரிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ RTIல போட்டு டேட்டா நீங்க வெளியில கொடுக்குறீங்க, கொடுக்க முடியுது. அப்போ ஏன் ஒரு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டேட்டா கேட்கறப்போ ஏன் கொடுக்க முடியல? Backward class commission is a constitutional body. அப்போ நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா டேட்டா எல்லாம் கலெக்ட் பண்ணி நீங்க ஜஸ்டிஃபை பண்ணி நீங்க கொடுக்குறீங்க, கொடுக்கறதுல அது வேற, நீங்க reservation கொடுக்குறீங்களோ கொடுக்கறது அது வேற. பட் அட்லீஸ்ட் டேட்டா வச்சு நீங்க எல்லாமே சேர்ந்து கலெக்ட் பண்ணி group 1, group 2, group 3, group 4 இது கடந்த 20 ஆண்டுகள் எடுங்க. செலக்டடா 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கிறீங்க. ஏன்னா சில ஆண்டுகள்ல வந்து 8% கிடைக்கும், கல்வியில சொல்றேன் நான். சில ஆண்டுகள் வந்து 11% கிடைக்கும். ஆனா இதுல 8, 11க்கு வித்தியாசம் இல்லை. ஏன் 14% 1 இயர் பாப்புலேஷன் இருக்கு. 14% 1 இயர் பாப்புலேஷன். இது வந்து அம்பாசங்கர் ரிப்போர்ட். அவர் டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணியிருக்கிறார். அந்த ரிப்போர்ட் படி 14% 1 இயர் பாப்புலேஷன்ல இவங்க 10.5 கொடுத்துட்டு 11 கொடுத்து 12 கொடுத்து என்ன நியாயம் இருக்கு பாருங்க. இன்னொன்னு 6.7 விழுக்காடு வச்சிருக்கிற பாப்புலேஷன் மத்தவங்க எல்லாம் அவங்களுக்கு 15 கிடைக்குது. அப்போ என்ன சமூக நீதி இதுல இருக்கு? அப்போ இதுதானே நீங்க எடுத்து கலெக்ட் பண்ணி நீங்க கொலேட் பண்ணி பண்ணணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு சொன்னா அதுவும் பண்ண முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு அதுவும் சொல்றீங்க. அப்போ என்னென்ன அதிகாரம் உங்களுக்கு இருக்கு? பீகார்ல நிதிஷ்குமார் பண்றாரு, செய்யறாரு, செஞ்சு முடிச்சிட்டாரு. பீகார்ல நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, நாங்க கேட்கறது சர்வே பண்ணுங்க, காஸ்ட் சர்வே பண்ணுங்க. Under Indian Statistic Act 2008 caste survey. Census பண்ணீங்கன்னா வெறும் தலையை தான் கணக்கெடுப்பாங்க. எத்தனை பேர் இருக்கிறாங்க, மீனவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா கணக்கெடுப்பாங்க. தவிர அந்த சென்சஸ் சர்வேல தான் மீனவர்கள் எத்தனை பேரு, அந்த மீனவர்களில் எத்தனை பேர் வந்து ஆண் பெண் இருக்கிறாங்க, அதுல வந்து எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வீடு, பேர் வீட்டுல கழிப்பறைகள் இருக்கு, எத்தனை பேர் பைக் வச்சிருக்கிறாங்க, போட் இருக்குது, பட்டதாரிகள் எத்தனை பேர், அரசு வேலையில எத்தனை பேர், அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் இருக்கு, இதெல்லாம் எடுக்கிறது தான் சர்வே. இந்த சர்வே எடுத்துதான் மீனவர்களுக்கு இல்லையா, சரி இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கல்ல உள் ஒதுக்கீடு கொடுக்கலான்னு, தடை இல்லைன்னு கொடுங்க.
சலவை தொழிலாளர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, மலைக்குறவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க, முடி திருத்துகின்ற சமுதாயத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க. யாரும் வேண்டாம்னு சொல்லலையே, கொடுங்க. யார் யாருக்கு முதல்ல தெரியணுமே. அது எடுக்கிறதுக்கே இவங்களுக்கு தயக்கம் இல்ல, பயம் வந்துடுச்சு இவங்களுக்கு. அப்ப சமூக நீதி பத்தி என்ன பேசுறது, என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு பேசுறதுக்கு? நிதிஷ்குமார் இருக்கிறாரு, அதை எந்த கோர்ட்டும் தடை பண்ணலையே, இப்ப யாரும் தடை பண்ணலையே. அந்த இடஒதுக்கீடு அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியலன்னு சொல்லிதான் தடை பண்ணிருக்கிறாங்க. பீகார் ஹைகோர்ட்டும் தடை பண்ணல, சுப்ரீம் கோர்ட்டும் தடை பண்ணல, கணக்கெடுப்பை தடை பண்ணல யாரும். அந்த கணக்கெடுப்பு கூட என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் இங்க. ஆந்திராவில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க, எடுத்து முடிச்சுட்டாங்க, தெலுங்கானால எடுக்கிறாங்க, ஒரிசால எடுக்கிறாங்க, ஜார்க்கண்ட்ல எடுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயோ எனக்கெல்லாம் அதிகாரம் கிடையாது. இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிகல் ஆக்ட் 2008 படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு சர்வே எடுக்கிறதுக்கு. அந்த சர்வே தான் நாங்க கேட்கிறோம். சர்வே பீகார் நினைச்சு பாருங்க, மிக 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 பின்தங்கிய மாநிலம். பீகாரிலே 3 மாசத்துல எடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட பீகார்ல நிதி ஒதுக்கீடு செஞ்சு 3 தமிழ்நாடு மாநிலத்துக்கு ஒரு மாசத்துல நிதி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா மனசு கிடையாது. இவங்க மனசெல்லாம் கரும் மனசு, சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லாத மனசு இவங்களுக்கு எல்லாம். சமூக நீதி சமூக நீதினு பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு திமுகவுக்கோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கோ அவர் அமைச்சர்களுக்கோ சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றேன் நான்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிக ஆடி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.